இரண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து நாம் தமிழர் கட்சியில பத்து வருஷமா இருந்தீங்க. ஏன் ஃபர்ஸ்ட் நாம் தமிழர் கட்சியில இருந்து வெளியே வந்தீங்க?
இல்ல, அது சொல்லிக்கிற அளவுக்கு அது ஒன்றும் பெரிய காரணம் இல்லை.
ம்.
சில உள்ள அரசியல், ரெண்டாம் கட்டத்தில் கூடிய சில பேருடைய அரசியல்.
ம். ம்.
நமக்கு என்னன்னா உழைக்க தெரிஞ்ச அளவுக்கு பிழைக்க தெரியாது.
சரி.
அதனால ரொம்ப முன்கோவப்படுவேன் நான்.
ஆ. சேரி காலனில இருந்து நான் வெளியே இருந்த பையன், அதுல இருந்து வெளியே சேரி காலனில உள்ளவங்க இல்லைன்னா இந்த நாடே குப்பையாயிரும். அவங்க இல்லைன்னா இந்த நாடே சுத்தமா இருக்காது. அதனால வந்துட்டு நம்ம வந்து சேரியில இருந்து வந்தோம் அப்படின்னு பெருமையா தான் சொல்லிக்கணுமே தவிர சேரி காலனில இருந்து வந்தோம் அப்படின்னு நீங்க ஆ.
இல்ல இல்ல அப்படிதான் சொல்றேன், நானும் அப்படிதான் சொல்றேன். ஏன்னா ரெண்டாயிரம் ஆண்டுகளா வந்து என்னை வந்து என்னுடைய என்னுடைய அடையாளம் இது, உன்னை பார்த்தால் தீட்டு, உன்னை தொட்டால் தீட்டு, நீ அந்த பையன் இந்த பையன் சொல்லி அடக்குமுறை செஞ்ச ஒரு இடத்துல இருந்து அதை உடைத்து கொண்டு நான் சட்டை காலர் தூக்கி விட்டு சொல்லுவேன், ஆம் நான் சேரியில் பிறந்தவன்.
ஆ. ம். கண்டிப்பா.
ஏன்னா இப்ப இப்ப இடையில கூட குஷ்பு வந்து சொன்னாங்க இல்லையா, சேரி மொழின்னு சொல்லிட்டு அப்புறம் கேட்டா அது பிரெஞ்சுல வந்து ஷெரி மொழின்னாங்க.
கண்டிப்பா. ஆ. ம். ம்.
இந்த வீட்டுல கடைக்குட்டி பசங்க துரு துருன்னு இருப்பாங்க பாத்திருக்கீங்களா?
ஆ.
அடி அடிக்கிறதுல முதல்ல அடிப்பாங்க, கை முதல்ல நீளும்.
ஆ. ஆ.
அது போல எங்கள் அண்ணன் சீமானையோ, எங்கள் அண்ணன் திருமாவையோ, எங்கள் அண்ணன் அன்புமணியோ, எங்கள் அண்ணன் வேல்முருகனையோ தமிழர் ஆளுமைகளை எவனாவது பேசினால் தொட்டால் பதிலுக்கு நாங்களும் தொடுவோம்.
ஆ. ம்.
அதை செய்வதற்கு, சமரசமற்று செய்வதற்கு தமிழர் காவல் படை தயாரா இருக்கிறது.
ம். ஆ.
படையை நாங்கள் கட்டி வருகிறோம், வேகமாக கட்டி வருகிறோம். தமிழ்நாட்டுல திமுக, அதிமுக, பாஜக, காங்கிரஸ் இவ்வளவு கட்சிகள் இருக்கு இல்லையா?
ஆ.
இவ்வளவு கட்சிகள் பொதுக்கூட்டம் போட்டு மேடையில கூட்டம் நடந்து இருக்கிறது, மழை வந்துடுச்சுன்னா அந்த கூட்டத்தை நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா அது ஒரு பத்து இருபது பேர் உட்கார்ந்துருப்பாங்க.
ம். ம். ம்.
ஒரு சின்ன திரள் தான் உட்கார்ந்துருக்கும், மத்த எல்லா கூட்டமும் கலைஞ்சிரும்.
ம்.
ஆனா நாம் தமிழர் கூட்டத்துல அங்க மழை இல்ல, எவ்வளவு பெரிய வெள்ளம் சுனாமி வந்தாலும் தம்பிகள் அப்படியே அசராம உட்கார்ந்துருப்பாங்க.
ம்.
அதுக்கு ஒரு காரணமும் சொல்லுவாங்க, என்ன தெரியுமா?
ம்.
பக்கத்து நிலத்தில் தாய் நிலத்தில் சிங்களவனுடைய குண்டு மலையிலே பார்த்த நாங்கள் இந்த குண்டுமலை மலைக்கா நாங்க போறோம், நடத்துறா கூட்டத்தை அப்படின்னு நடத்தக்கூடிய கூட்டம் நாம் தமிழர் கூட்டம்.
ஆ. ஆ. இரண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து நாம் தமிழர் கட்சியில பத்து வருஷமா இருந்தீங்க. ஏன் ஃபர்ஸ்ட் நாம் தமிழர் கட்சியில இருந்து வெளியே வந்தீங்க?
இல்ல, அது சொல்லிக்கிற அளவுக்கு அது ஒன்றும் பெரிய காரணம் இல்லை.
ம்.
சில உள்ள அரசியல், ரெண்டாம் கட்டத்தில் கூடிய சில பேருடைய அரசியல்.
ம்.
நமக்கு என்னன்னா உழைக்க தெரிஞ்ச அளவுக்கு பிழைக்க தெரியாது.
ம். சரி.
அதனால ரொம்ப முன்கோவப்படுவேன் நான்.
ஆ.
அந்த அடிப்படையில செஞ்சமே ஒழிய மற்றபடி அண்ணன் சீமான் அண்ணன் மீது வைத்திருந்த அந்த அன்புக்கும் பாசத்திற்கும் எந்த விதத்திலும் நம்ம இடையூறா இருந்ததில்லை, குறைச்சலா இருந்ததில்லை.
ம். ம். ம்.
அண்ணனும் தம்பியை வந்து இப்போ இப்போ வரைக்கும் கூட சந்திக்கிற இடங்கள்ல வந்து அந்த அன்பை விட்டு கொடுத்ததே இல்லை.
ம். ஆ.
அதனால எப்போதுமே எனக்கு வந்து நாம் தமிழர் கட்சி ஒரு தாய் வீடு தான்.
ம்.
எனக்கு வந்து இந்த இந்த மண்ணுல தமிழ் தேசியத்தையும் தமிழ் ஈழத்தையும் தலைவர் பிரபாகரனையும் எனக்கு அறிமுகம் செஞ்சு வச்சு ஒரு தாய் வந்து தன் பிள்ளைக்கு பால் கொடுப்பதை போல எனக்கு வந்து இந்த தமிழ் தேசியத்தை ஊட்டியது என்னுடைய தாய் அண்ணன் சீமான் அண்ணன் தான்.
ம். ம்.
அதனால அது என்னைக்கு இருந்தாலும் கட்டையில போற வரைக்கும் அண்ணன் சீமான் அண்ணன் ஒருபோதும் மறக்க முடியாது.
மறக்க மாட்டீங்க. தமிழக வாழ்வுரிமை கட்சியில ஒரு மூணு வருஷம் இருந்திருக்கீங்க. அதுல இருந்து இப்ப வெளியே வந்துட்டீங்க. அதற்கு என்ன காரணம்?
நாலு வருஷம் இல்ல, அதுதான் நீங்க இது எப்படி பாக்குறேன்னா, ஒரு ஒரு குழந்தை வந்து கருவுல இருக்குது அப்படின்னா அது தாயுடைய கருவுல பாதுகாப்பா தானே இருக்கு, எதுக்கு வெளியில வர்றீங்க அப்படின்னு கேட்கறது எப்படியோ அதே போல ஒரு ப- பட்டுப்பூச்சி வந்து அந்த அந்த கூட்டுக்குள்ள பாதுகாப்பா தான் இருக்கு, ஆனா அது வெளியில வந்துதான் சிறகடிச்சு மேல வருது இல்லையா?
ம். கண்டிப்பா, கண்டிப்பா. ம். ம்.
அது போல இது கால ஓட்டத்தில் இது மாற்றம் தான்.
ம்.
என்னுடைய வயது தான் முப்பத்தி மூணு, சின்ன வயதா இருக்கலாம்.
ம்.
எனக்கு அரசியல் அனுபவம் பதினாலு ஆண்டு கால அனுபவம்.
ம்.
நான் திருநெல்வேலி மாவட்டத்துல ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்துல ஒரு சேரி காலனின்னு சொல்லக்கூடிய இடத்துல ஒரு ஒரு படிக்காத அம்மா அப்பாக்கு பிறந்து பிஎஸ்சி இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜில கோல்டு மெடலிஸ்ட் வாங்கியிருக்கேன் நான்.
ம். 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 ம்.
ஸோ இன்னைக்கு பதினாலு வருஷமா நான் அரசியல் களத்துல நிக்கிறேன்.
ம்.
ஆஹ் இ- இலங்கைக்கு எதிரான அமெரிக்க தீர்மானத்தை கண்டித்து சாகும் வரை உண்ணாவிரதம் ஐந்து நாட்கள் உண்ணாவிரதம் வந்திருக்கிறேன்.
ம்.
என் மேல இருபத்தி மூணு வழக்குகள் இருக்கு. நான் பார்க்காத சிறை கிடையாது.
ம்.
அத்தனையும் இந்த மக்களுக்காக இந்த மண்ணுக்காக போராடி தான் நான் சிறைக்கு போயிருக்கிறேன்.
ம். ம்.
இப்ப இந்த பதினாலு ஆண்டு கால அனுபவம் நமக்கு சில பா பாடத்தை சொல்லி கொடுத்திருக்குது.
ம்.
அந்த அடிப்படையில நான் அண்ணன் வேல்முருகனை மட்டும் ஆதரித்தால் போதாது, அண்ணன் சீமானனை மட்டும் ஆதரித்தால் போதாது, பரந்துபட்டு ஆதரிக்க வேண்டிய அண்ணன் மகள் இன்னும் நிறைய பேர் இருக்காங்க.
ம்.
சோ எல்லாருக்கும் சேர்த்து வேலை பார்க்கணும்னா நமக்குன்னு ஒரு ஒரு என்ன எலி வலையானாலும் ஒரு தனி வலை வேணுங்கிற அடிப்படையில இன்னைக்கு தமிழர் காவல்படையும் தனியா ஆரம்பிச்சிருக்கிறோம்.
ம். ம். இப்போ வந்து நீங்க அந்த அமைப்புல இருந்து வெளியே வந்து தமிழர் காவல் படைன்னு ஒரு அமைப்பு உருவாக்கி இருக்கீங்க, நீங்களே உருவாக்கிறீங்க. அதோட நோக்கம் என்ன? சேரி காலனில இருந்து நான் வெளியே இருந்த பையன், அதுல இருந்து வெளியே சேரி காலனில உள்ளவங்க இல்லைன்னா இந்த நாடே குப்பையாயிரும், அவங்க இல்லைன்னா இந்த நாடே சுத்தமா இருக்காது. அதனால வந்துட்டு நம்ம வந்து சேரியில இருந்து வந்தோம் அப்படின்னு பெருமையா தான் சொல்லிக்கணுமே தவிர சேரி காலனில இருந்து வந்தோம் அப்படின்னு நீங்க ஆஹ்
இல்ல இல்ல அப்படிதான் சொல்றேன், நானும் அப்படிதான் சொல்றேன். ஏன்னா ரெண்டாயிரம் ஆண்டுகளா வந்து என்னை வந்து என்னுடைய என்னுடைய அடையாளம் இது, உன்னை பார்த்தால் தீட்டு, உன்னை தொட்டால் தீட்டு, நீ அந்த பையன் இந்த பையன் சொல்லி அடக்குமுறை செஞ்ச ஒரு இடத்துல இருந்து அதை உடைத்து கொண்டு நான் சட்டை காலர் தூக்கி விட்டு சொல்லுவேன், ஆம் நான் சேரியில் பிறந்தவன்.
ஆ. ம். கண்டிப்பா.
ஏன்னா இப்ப இப்ப இடையில கூட குஷ்பு வந்து சொன்னாங்க இல்லையா, சேரி மொழின்னு சொல்லிட்டு அப்புறம் கேட்டா அது பிரெஞ்சுல வந்து ஷெரி மொழின்னாங்க.
கண்டிப்பா. ஆ. ம். ம்.
அது அது ஒரு மழுப்புனாங்க, அது போகட்டும்.
ஆமா.
ஆனா இப்போதும் பாண்டிச்சேரினாங்க.
வேளச்சேரின்னாங்க, பாண்டிச்சேரின்னாங்க. ஆ.
இப்போதும் தமிழ் அப்படியே இருக்கின்ற இடம், அன்பு வாழுகின்ற இடம் எதுன்னு கேட்டா அது சேரி தான்.
ஆ. ம். கண்டிப்பா.
அதனால நான் சேரியில் பிறந்த என்பதில் எனக்கு தலைக்கணம் தானே ஒழிய அதுல எனக்கு எந்த இதுவும் இல்லை.
கண்டிப்பா. இல்ல இப்ப புயல் வந்தது, எல்லா இடத்துலயும் புயல் வந்திருக்கு, மழை வெள்ளம், தண்ணி, குப்பை. சேரியில இருக்கிறவங்க தான் போய் அதை கிளீன் பண்றாங்க. சேரியில இருக்கிறவங்க வாழ்ற மக்கள் தான் போய் அதை கையால அள்ளுறாங்க.
பண்றாங்க பண்றாங்க பண்றாங்க.
எங்க ஹை சொசைட்டில இருக்கிறவங்கள போய் அதை அள்ள சொல்லுங்க, அள்ள மாட்டாங்க. ஹை சொசைட்டில இருக்கிறவங்க அங்க எட்டி கூட பார்க்க மாட்டாங்க, ராக் இது சேரி அப்படின்ட்டு போயிருவாங்க. அதனால நம்ம வந்து நம்ம அங்கதான் இருந்து வந்தோம் சொல்லி ரொம்ப பெருமையா தான் சொல்லிக்கணும்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
ம். சொல்லுங்க அந்த அமைப்பை பத்தி, காவல் படை அமைப்பை பத்தி சொல்லுங்க.
இல்ல, தமிழர் காவல்படை இந்த நிலத்தில் இருக்கக்கூடிய தமிழ் தேசிய ஆளுமைகளை ஆதரிக்கின்ற இடமாக, இங்கு வந்து ஒருவரை தொடணும் அப்படின்னா அதற்கு முன்பு இப்ப ஒண்ணு இல்ல, ரொம்ப சுரு ரொம்ப எளிமையா சொல்லணும் அப்படின்னா, ஆஹ் பக்கத்துல கர்நாடகா பிரச்சனை வந்தது, காவிரி பிரச்சனை வந்தது.
ம். ம். ஆ.
கர்நாடகால நம்முடைய பேருந்துகள் நாற்பத்தஞ்சு பேருந்துகளை அடிச்சு நொறுக்குனாங்க இல்லையா?
கண்டிப்பா. ம்.
சபரிமலைக்கு மாலை போட்டு போற நம்முடைய ஐயப்ப பக்தர்கள், தமிழ் பக்தர்கள் மேல வந்து வெண்ணித்தண்ணியை பிடிச்சி கடந்த காலத்துல ஊத்துனாங்க.
ஆமா.
இப்படி எல்லாம் செய்கின்ற போது அதற்கு எதிர்வினை ஆற்றுவதற்கு இங்கு பேசுவதற்கு எங்கள் அண்ணன் சீமான் இருக்கிறார், எங்கள் அண்ணன் திருமாவளவன் இருக்கிறார், எங்கள் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் இருக்கிறார், எங்கள் அண்ணன் வேல்முருகன் இருக்கிறார், என் தாய்மாமன் தனியரசு இருக்கிறார், அண்ணன் கருணாஸ் இருக்கிறார்.
ம். ம். ம்.
எல்லாரும் பேசுகிறார்கள். ஆனா அடிச்ச உடனே எப்ப நான் திருப்பி அடிக்கிறது?
ம்.
திருப்பி அடிக்க முடியுமான்னு கேட்டா முடியும்.
ம்.
அண்ணன் சீமான் அண்ணன் கண்ணை காட்டினார்னா அடிச்சு நொறுக்கிறதுக்கு அவ்வளவு பேர் தம்பிகள் காத்திருக்கிறாங்க.
ம்.
எனக்கு நான் சொன்ன பட்டியல் இருக்க அத்தனை பேராலும் அடிக்க முடியும்.
ஆ.
ஆனால் அடிக்கலாமான்னு கேட்டா கூடாது.
கூடாது. ஆ.
ஏன்னா அண்ணன் சீமானின் தொடங்கி அண்ணன் கருணாஸ் வரை நான் சொன்ன பட்டியல் இருக்கிறவங்க அத்தனை பேருமே வந்து வாக்கரசியல் செய்கிறார்கள்.
ம். ம். ம்.
நல்லதோ கெட்டதோ அவங்க மக்களை தேடி போய் வாக்கு வாங்கணும்.
ம்.
இப்ப அதே போல சட்டமன்றத்துக்குள்ளே இப்ப அண்ணன் வேல்முருகன் இருக்கிறார் அப்படின்னா அவரு நான் இந்திய நாட்டின் இறையாண்மைக்கு உட்பட்டு உட்பட்டு ஜனநாயகத்துக்கு உட்பட்டு நான் நடப்பேன்னு சத்தியம் எடுத்துட்டு போய் பதவி ஏற்றிருக்கிறார்.
கண்டிப்பா. ம். ம்.
அவர் அந்த வேலையை செய்யலாமா கேட்டா செய்யக்கூடாது.
ம்.
எங்கள் அண்ணன் திருமா இருக்கிறாரு, பாராளுமன்றத்துல போய் வந்து சத்தியம் எடுத்துட்டு அந்த எம்பி பதவியில இருக்கிறாரு.
ம். ம்.
சோ அவர் அந்த வேலையை செய்யக்கூடாது.
ம்.
அப்ப இது போன்ற வேலையை செய்யறதுக்கு ஒரு ஆள் தேவையில்ல. இந்த வீட்டுல கடைக்குட்டி பசங்க துரு துருன்னு இருப்பாங்க, பாத்திருக்கீங்களா?
கண்டிப்பா.
அடி அடிக்கிறதுல முதல்ல அடிப்பாங்க, கை முதல்ல நீளும்.
ஆ, ஆ. ஆ.
அது போல எங்கள் அண்ணன் சீமானையோ, எங்கள் அண்ணன் திருமாவையோ, எங்கள் அண்ணன் அன்புமணியோ, எங்கள் அண்ணன் வேல்முருகனையோ தமிழர் ஆளுமைகளை எவனாவது பேசினால் தொட்டால் பதிலுக்கு நாங்களும் தொடுவோம் தொடுவோம்.
ம். ம்.
அதை செய்வதற்கு, சமரசமற்று செய்வதற்கு தமிழர் காவல் படை தயாரா இருக்கிறது.
ம். ஆ.
படையை நாங்கள் கட்டி வருகிறோம், வேகமாக கட்டி வருகிறோம்.
ம்.
அப்ப இந்த நாட்டின் விடுதலைக்கு முன்பாக சுவாமி விவேகானந்தர் சொன்னாரு, எனக்கு நூறு இளைஞர்களை கொடுங்கள், நான் இந்தியாவையே மாற்றி காட்டுகிறேன்னு சொன்னாரு.
ம். ம்.
ஒட்டுமொத்த இந்திய நிலப்பரப்பை மாற்றுவதற்கே நூறு பேர் போதும்னாரு. எங்களுக்கு தமிழர் நிலத்தையும் தமிழர் இனத்தையும் மாற்றுவதற்கு நூறு பேர் தாராளமாக போதும்.
ம்.
என்னை போல என்னினும் வயது குறைவான தம்பிகளை முறைப்படி தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு பயிற்சி கொடுத்து, சட்டம் என்ன சொல்லுது, சட்டத்தின் துணையோடு இவர்களை அடிப்பது எப்படி, சட்டையை கலத்துறது எப்படி, அவருக்கு கராத்தே சொல்லிக் கொடுத்து, குன்ஃபு சொல்லிக் கொடுத்து, தமிழ் தேசியத்தை கற்றுக் கொடுத்து, தலைவர் பிரபாகரனுடைய தத்துவங்களை கற்றுக் கொடுத்து, மாவீரருடைய வரலாற்றை கற்றுக் கொடுத்து, இத்தனையும் கற்றுக் கொடுத்து தமிழர் இனத்திற்கு தமிழர் நிலத்திற்கு ஒரு சிக்கல் வந்தால் தன் உயிரையும் துச்சமென மதித்து களத்தில் இறங்கி அடிப்பதற்கு எங்களுக்கு நூறு பேர் போதுமானது.
ஆ. ம். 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 ம்.
அந்த படையை கட்டியதற்கு பின்பாக தமிழ் தேசிய அரசியலில், தமிழ்நாட்டு அரசியலில் தமிழர் காவல் படை ஒரு தவிர்க்க முடியாத இடத்தில் கட்டாயம் இருக்கும்,
ஆ. இப்போ வந்து நூறு பேர் போதும்னு சொல்றீங்க. இப்ப நூறு பேர் தான் இருக்காங்களா? கோடானி கோடி இளைஞர்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் பின்னாடி தான் நிக்கிறாங்க. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
கட்டாயம் இருக்கிறாங்க. இது என்னன்னா ஒரு பிரமிப்பா இருக்கு.
ஆ. ஆ.
நாங்கள் கூட இருந்து அண்ணனோட இருந்து நாங்க பார்த்த அந்த ஒரு ஒரு பத்து பத்தாண்டு காலமா பயணிச்சிருக்கிறோம், ஒரு நான்காண்டு காலமா வெளியில இருக்கிறோம்.
ம். ம். ம்.
இப்ப பாக்குறப்போ அண்ணனுடைய வளர்ச்சி பிரம்மாண்டமான வளர்ச்சி.
ம்.
இதுக்கு காரணம் என்னன்னா அவ்வளவு உழைப்பு போட்டிருக்கிறார். இந்த தத்துவம் ஒரு புதிய தத்துவம், இந்த சித்தாந்தம் ஒரு புதிய சித்தாந்தம். கடந்த நூறாண்டு காலமாக இதுபோல் பேசுவதற்கு ஒரு தலைவர் இந்த மண்ணில் இது இதுவரைக்கும் வரல.
ம்.
இவ்வளவு இரண்டு பெரும் பூதங்கள் திமுக அதிமுக, உங்கள்கிட்ட பணபலம் இருக்கு, படைபலம் இருக்கு, அதிகார பலம் இருக்கு, அத்தனை ஏளனம் இருக்கு.
ம். ம். ம்.
அதற்கு எதிராக ஒரு சாமானிய ஒரு ஒரு குடும்பத்துல அரசியல் பின்புலம் இல்லாமல், அரசியல் படை இல்லாம, காசு பணம் இல்லாம, திரை கவர்ச்சி இல்லாம, எதுவுமே இல்லாமல் கண்ணு கரையர்னு முகத்தை வச்சுக்கிட்டு எங்கள் தமிழ்நாட்டின் நிறம் கருப்பு, அந்த கருப்பு நிறத்துல பிறந்துட்டு வந்து தொண்டை தண்ணி வட்ட வட்ட கத்தி பேசியே இவ்வளவு பெரிய கூட்டத்தை காட்ட முடியும்.
ம். ஆ. அவ்வளவு விலை, ரொம்ப ஹையஸ்டான விலையில வாங்குற நகை வைரம், அது கூட கருப்பு கலர்ல தான் இருக்கும்.
கருப்பு கலர் தான் இருக்கும்
சோ கருப்பு வந்துட்டு கருப்பு அழகுங்க. கருப்புக்கு மறுபேர் என்னன்னு சொன்னா வீரம் தான் சொல்லுவாங்க.
வீரம். ஆக அப்படிப்பட்ட ஒரு நபராக அண்ணன் இதுல நான் இன்னொரு கவனிக்க வேண்டியது என்னன்னா, இது அண்ணன் சீமான் அவர்கள் வந்து வரலாற்றில் ஒரு மிகப்பெரிய முன்மாதிரி.
ஆ. ஆ. ம்.
எதற்கு முன்மாதிரி அப்படின்னா, காசு பணம் இருந்தா தான் அரசியல் பண்ண முடியும், காசு இல்லாம நமக்கு எதுக்குப்பா, நம்ம குடும்பத்துக்கு அரசியல்லாம் சரி வருமாப்பா இப்படின்னு சொல்லி சொல்லி அரசியலை விட்டு நல்லவர்கள் விலகி போறாங்க இல்லையா?
ம். ஆ. ம். ம்.
அவர்களுக்கு ஒரு முன்மாதிரியாக ஒரு ரோல் மாடலாக இல்ல.
ம்.
அரசியல் பண்றதுக்கு காசு பணம் தேவையில்லை, அரசியல் பண்றதுக்கு ஒரு பெரிய பாரம்பரிய குடும்பம்லாம் தேவையில்லை.
ம். ம்.
அரசியல் பண்றதுக்கு நல்ல சித்தாந்தமும் நல்ல கொள்கையும் இந்த மண்ணுக்கு மக்களுக்கு உண்மையாக நிற்கின்ற திறனும் இருந்தால் போதும், எவன் வந்தாலும் அரசியலில் வெல்லலாம் அப்படின்னு சொல்லி இன்னும் இருநூறு வருஷத்துக்கு ஆயிரம் வருஷத்துக்கு வரலாற்றுக்கு உதாரணமாக அண்ணன் சீமான் இருக்கிறார்.
ம். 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 ம்.
அதனாலதான் சொல்றோம், அண்ணன் செய்கின்ற வேலை மிகப்பெரிய வேலை,
ஆ. செந்தமிழன் சீமான் அவர்கள் பின்னாடி நிக்கிற இளைஞர்கள் எல்லாம் காசு கொடுத்து கூப்பிட்டுருக்காங்க, அவ சும்மா வந்து நிக்கிறாங்க, இந்த கூட்டம் சும்மா அப்படின்னு சொல்றவங்களுக்கு எல்லாம் நீங்க என்ன சொல்றீங்க?
கண்முன் சாட்சியாக அப்பட்டமா இருக்குது. என்ன அப்படின்னா, நாம் தமிழர் கட்சி கூட்டம் அண்ணன் சீமான் வந்து தலைமையேற்ற கூட்டம் மட்டும் இல்ல, இரண்டாம் கட்ட ஆட்கள் பேசுகின்ற கூட்டத்தில் கூட கூட்டம் நடந்துகிட்டு இருக்கப்ப மழை பெய்யுதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ம். ம். ஆ.
நீங்க எடுத்து பாருங்க, தமிழ்நாட்டுல திமுக, அதிமுக, பாஜக, காங்கிரஸ் இவ்வளவு கட்சிகள் இருக்கு இல்லையா?
ஆ.
இவ்வளவு கட்சிகள் பொதுக்கூட்டம் போட்டு மேடையில கூட்டம் நடந்துட்டு இருக்கும்போது மழை வந்துடுச்சுன்னா அந்த கூட்டத்தை நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா அது ஒரு பத்து இருபது பேர் உட்கார்ந்துருப்பாங்க, ஒரு சின்ன திரள் தான் உட்கார்ந்துருக்கும், மத்த எல்லா கூட்டமும் கலைஞ்சிரும்.
ம். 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 ம்.
ஆனா நாம் தமிழர் கூட்டத்துல அங்க மழை இல்ல, எவ்வளவு பெரிய வெள்ளம் சுனாமி வந்தாலும் தம்பிகள் அப்படியே அசராம உட்கார்ந்துருப்பாங்க.
ம்.
அதுக்கு ஒரு காரணமும் சொல்லுவாங்க, என்ன தெரியுமா?
ம்.
பக்கத்து நிலத்தில் தாய் நிலத்தில் சிங்களவனுடைய குண்டுமலையே பார்த்த நாங்கள் இந்த குண்டுமலை மலைக்கா நாங்க அஞ்ச போறோம், நடத்துறா கூட்டத்தை அப்படின்னு நடத்தக்கூடிய கூட்டம் நாம் தமிழர் கூட்டம்.
ஆ. ஆ.
இதை ஏன் சொல்ல நீங்க கேட்ட கேள்விக்கு காசு பணம் கொடுத்து கூடுற கூட்டம் அப்படி நிக்காது, நிக்காது.
ம். ம்.
புரியுதா உங்களுக்கு?
ஆ, கண்டிப்பா, கண்டிப்பா.
காசு பணம் கொடுத்து வர்றவன் காசு பணம் வாங்கியாச்சு, வந்தாச்சு, கோட்டை வாங்கியாச்சு, பிரியாணி சாப்பிட்டாச்சு, மழை பெய்து இன்னும் ஓரமா போய் நின்றுவான்.
கண்டிப்பா.
காசு பணத்துக்காக வருகின்ற கூட்டம் அந்த கூட்டம் அல்ல.
ஆ.
அதோட வெற்றி வாக்கு சதவீதமே தெளிவா சொல்லிட்டு இருக்குல்ல.
அத சொல்றவங்க மட்டும் இல்லாம பிரபாகரன் பேரை வச்சு இவர் வந்துட்டு மக்களை ஏமாத்துறாரு, பிரபாகரன் பேரை வச்சு காசு சம்பாதிக்கிறாரு அப்படின்னு ஒரு பக்கம் ஒரு கூட்டம் சொல்லிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நீங்க என்ன சொல்றீங்க?
இல்ல அதுதான் அண்ணன் அண்ணன் சொல்ற அதே பதில் தான். என்னன்னா, நீங்களும் ஏமாத்துங்க, நீங்களும் சம்பாதிங்களே.
ம். ம்.
அவர் பேசி சம்பாதிக்கிறாருன்னா நீங்களும் பேசுங்களேன், நீங்களும் சம்பாதிக்க முடிஞ்சா சம்பாதிங்களே.
ம்.
நான் சொல்றது புரியுதா உங்களுக்கு?
கண்டிப்பா.
ஆரம்பத்துல என்ன சொன்னாங்க, சீமான் அண்ணன் வந்து வெறும் எட்டு நிமிஷம் தான் கூட இருந்தாரு, நாங்கெல்லாம் மாச கணக்குல இருந்தோம், நாங்க பல மாசங்கள் சீருடைய போட்டுட்டு பயிற்சி எடுத்தோம் அப்படின்னு சொன்னவங்க எல்லாம் இன்னைக்கு அரசியல் அனாதையா போயிட்டாங்கல்ல, அடையாளம் இல்லாம போயிட்டாங்கல்ல.
ம். ம்.
ஆனா எட்டு நிமிஷம் மட்டுமே கூட இருந்ததா சொல்லப்பட்ட அண்ணன் சீமான் இன்னைக்கு தவிர்க்க முடியாத சக்தியா இருக்கிறாருல்ல, தமிழ் தேசிய அரசியல் இருக்கிறாரா இல்லையா?
கண்டிப்பா.
அதனால காலம் தான் சொல்லும், விரைவில் சொல்ல இருக்கிறது.
ம்.
தமிழ் தேசிய அடையாளமாக தமிழ் ஈழத்தின் தொடர்ச்சியாக அந்த மண்ணுக்கான விடுதலையை வென்று தரப்போகின்ற மகன், அவனுடைய பெயர் சீமான் என்று கட்டாயம் வரலாறு சொல்லும்.
இப்ப நீங்க வந்துட்டு பத்து வருஷமா நாம் தமிழர்ல இருந்திருக்கீங்க. ஆஹ் செந்தமிழன் சீமான் அண்ணன் கூட நீங்க இருந்திருக்கீங்க. அவர் கூட இருந்தப்ப ஒரு சுவாரஸ்யமா மறக்க முடியாது, இதை என்ன வாழ்நாள்ல மறக் மறக்கவே முடியாது அப்படின்னா நீங்க எதை சொல்லுவீங்க?
இல்ல, அண்ணன் கூட இருந்த ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு நிமிடமே மறக்க முடியாததுதான்.
ஆ.
நிறைய இருக்குது. அதை குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாறு கடைசின்னு நினைக்கிறேன்.
ஆ.
கோவை பெரியநாயக்கம்பாளையத்துல ஒரு பொதுக்கூட்டம், நல்லா சோனு மழை மழை பெஞ்ச கூட்டம். அன்னைக்கு எனக்கு காய்ச்சல் வேற. நான் வாகனத்துக்குள்ள மகிழுந்துல உட்கார்ந்து இருக்கிறேன். கூட்டம் ஆரம்பிச்சிடுச்சு. அண்ணன் சீமான் உட்பட அத்தனை பேரும் தொப்பல் தொப்பலா நனைஞ்சிருக்கிறாங்க.
ம்.
அண்ணன் சீமான் சட்டப்பையை அப்படி பிடிக்கிறது வந்து தண்ணி வெளியில வருது. அப்ப எவ்வளவு மழை பெஞ்சிருக்கும்னு நீங்க புரிஞ்சுக்கணும். கூட்டம் நடக்குது, முடியுது. அண்ணனோட அறைக்கு போறோம். அறைக்கு போகும்போது மகிழுந்துல ஒன்னா போறோம். உள்ள அறைக்கு போனது அண்ணன் சட்டையை கழட்டுறாரு. சட்டையை கழட்டி மாட்டிட்டு அப்ப வந்து ஆயிரம் ரூபாய் தாள் வந்து அப்ப உண்டு, இப்பதானே செல்லாது.
ம். ம்.
அப்ப அந்த ஆயிரம் ரூபாய் தாள் எல்லாம் நனைஞ்சிருக்குது. ஒரு பத்து முப்பது தாள் இருக்கும். அந்த எடுத்து வந்து நனைஞ்ச உடனே அப்படி இப்படி உத தண்ணியை உதறிட்டு நான் பக்கத்துல நிக்கிறேன். டேய் சொல்ல தம்பி, இதை காய வைடா அப்படிங்கிறாரு.
ம்.
நான் காய வைக்க போகும்போது அண்ணன் சீமான் அண்ணன் சொல்றாரு, உம் தம்பி சுடல, த தமிழனுடைய மனம் மட்டும் இல்லை, அவன் பணமும் ஈரம் தாண்டா அப்படின்னு சொல்லி ஒரு அவ- அவருக்கே உண்டான அந்த புகான் சிரிப்பாரு பாத்தீங்களா, அந்த வெடி சிரிப்பு ஒண்ணு சிரிச்சாரு.
ம். ம். ம்.
அதனால எதையுமே வந்து ஒரு நகைச்சுவையா அணுகுவது, எதையுமே வந்து ஒரு வேற ஒரு கோணத்துல பார்ப்பது, இது போல நிறைய சம்பவங்கள் சொல்லிட்டே போலாம்.
ம்.
ஆஹ் இது ஒண்ணு மறக்க முடியாத சம்பவம்.
நன்றி சார், தொடர்ந்து பேசலாம்.
நன்றி நன்றி நன்றி.